அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் அணிகளை தான் நம்ம விளக்கத்தோட பார்க்க போகிறோம். எக்ஸாமில் வந்துட்டு திருக்குறளை கொடுத்து அணிகள் கண்டிப்பாக கேட்பாங்க. ஜென்ரல் தமிழ்லேயும் சரி, ஜென்ரல் சயின்ஸ் யூனிட் எயிட்ல இருந்தும் திருக்குறளை கொடுத்து அணிகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இந்த டாப்பிக்கை நம்ம ஒமிட் பண்ணவே முடியாது. திருக்குறளை நம்ம பொருள் புரிஞ்சு கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க எந்த டைப்பில் கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஒரு குறள் இருக்குன்னா எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இடையில வந்துட்டு ஒரு டேஷ் மட்டும் போட்டு இந்த டேஷில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு வேர்டை வந்து சொல்லி இந்த வேர்டுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை அணி இந்த குறளையே கொடுத்துட்டு இதோட அணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த மூணு டைப்லையும் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப் அதனால தான் நம்ம வந்து இந்த குறளை வந்து பொருள் புரிஞ்சு படித்து வச்சுக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், சிக்ஸ்த்தில் அணிகள் எதுவும் இல்லை. அதனால் செவன்த்தில் வந்துட்டு அணிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரம் பாருங்கள். வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று அப்படின்னு இருக்கு. இது வந்து உவமை அணி. உவமை அணி அப்படின்னாலே என்ன அப்படின்னா, உவம உருபு இருந்தால் அது உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமை இருக்குது, உவம உருபு இருக்குது, அதனால இது உவமை அணின்னு சொல்லிடலாம். ஆனால் எல்லா நேரமும் அது உவமை அணி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இல்பொருள் உவமை அணி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் வந்து உவம உருபு வரும். ஸோ அந்த ஆப்ஷனில் இல்பொருள் உவமை அணி செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொருள் புரிஞ்சாதான் அது உவமை அணியா இல்லை இல்பொருள் உவமை அணியா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, இங்கே பாருங்க, வினையால் வினையாக்கி கோடல், அதாவது ஒரு வினை செய்யறப்பயே நம்ம இன்னொரு வினையும் என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. அது எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிக்கிற மாட்டோம். அதாவது கும்கி படத்துல அந்த மாணிக்கத்தை வச்சு கொம்பனை பிடிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வினை செய்யறப்பயே நம்ம என்ன செஞ்சுக்கணுமா, இன்னொரு வினையும் செஞ்சுக்கணுமா. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா. இப்போ இல்லத்தரசிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சமைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஹெட்ஃபோனை போட்டு கேட்பாங்க, படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வினை செய்யறப்ப என்ன செய்யணும், இன்னொரு வினையும் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. இங்கே பாருங்க, இங்கே அற்று அப்படிங்கிற ஒரு உவம உருபு வந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து எயித்து ஸ்டாண்டர்டில் நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து கோடாமை சான்றோர்க்கு அணை. அதாவது ஒரு தராசு என்ன செய்யும் அப்படின்னா, தன்னிடம் வைக்கக்கூடிய பொருளை வந்து எப்படி நடுவு நிலையில இருந்து காட்டுதோ அந்த மாதிரி சான்றோர்களுக்கு அழகு என்ன அப்படின்னா நடுவு நிலைமையில இருந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னன்னா சான்றோர்களுக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர் சொல்றாரு. சா அணி அப்படின்னா என்னன்னா அழகு அப்படின்னு அர்த்தம். இது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்றாங்க. இங்கேருந்து போல் அப்படிங்கிற ஒரு உவம உருபு இருக்கு. அதனால இது வந்து என்னதுன்னா உவமை அணி. இவர் சொன்ன உவமை உலகத்துல இருக்கக்கூடிய உவமை தான். தராசுங்கிறது உலகத்துல இருக்குதானே, அதனால இதை உவமை அணின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம்.
கூடா ஒழுக்கம் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இது என்ன அணி அப்படின்னா இல்பொருள் உவமை அணி. என்னது? இல்பொருள் உவமை அணி. இல்லாத பொருளை வந்து உவமையா சொன்னா அது இல்பொருள் உவமை அணி. இங்கேயும் பாருங்க, அற்று அப்படிங்கிற உவம உருபு கொடுத்துருக்காங்க. அதனால இதை உவமை அணின்னு அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஏதோ இல்லாத பொருளை உவமையா சொன்னனால இது இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது என்ன அர்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம இது உவமை அணியா இல்லை இல்பொருள் உவமை அணியா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். வழியில் நிலைமையான் வல்லுருவம், அதாவது என்னன்னா மனதை அடக்கி வலி அடக்கக்கூடிய வலிமை இல்லாதவருடைய நிலைமை எப்படிப்பட்டது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா, அதாவது மனதை அடக்கி ஆஹ் வலிமை மனதை அடிக்கக்கூடிய வலிமை இல்லாதவருடைய நிலைமை எப்படிப்பட்டது அப்படின்னா, அதாவது பசு வந்து புலித்தோல் போத்தி, பெற்றம்னா பசு, பசு வந்து புலித்தோலை போத்திக்கிட்டு புல்லை மேஞ்சு மேஞ்ச மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது மனதை அடக்கக்கூடிய வலிமை இல்லாதவர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டது அப்படின்னா, பசு வந்து புலித்தோலை போத்திக்கிட்டு புல்லை மேஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து பசு என்னைக்காச்சும் வந்து புலித்தோலை போத்தி மேய்ஞ்சிருக்கா? இல்லை. அது உலகத்துல ஒரு நடக்காத விஷயம். அதனால அதை வந்து என்னன்னு சொல்றோம் நம்ம அப்படின்னா இல்பொருள் உவமை அணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். குற்றம் கடிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அதாவது இந்த குறளுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து என்ன செய்யணும்னா இந்த இந்த பழி வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு அந்த பழியை நம்ம செய்யாம இருக்கணும். அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அதாவது நெருப்பு பக்கத்துல அந்த வைக்க போற வச்ச மாதிரி அது வந்து என்ன செய்யணும்னா கெட்டு போயிடும், அதாவது எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. வரி வரும் முன்னாடியே நம்ம என்ன செஞ்சுக்கணும், காத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து என்னதுன்னா உவமை அணி. இங்க பாருங்க, போல அப்படிங்கிற ஒரு உவம உருபு இருக்குது. அதனால இது உவமை அணி. உவமை அணினா உவமை இருக்கணும், உவமேயம் இருக்கணும், உவம உருபு இருக்கணும். இது மூணு இருந்துச்சுன்னா அது வந்து என்னதுன்னா உவமை அணி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். இடனறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது என்ன அணி அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. அதாவது என்னன்னா கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர், அதாவது கடல்ல வந்து என்ன செய்யாதான், ஓடாதான் நெடுந்தேர். தேர் கடல்ல ஓடுமா? ஓடாது. அதே மாட்டம் கடல் ஓடும், கடல்ல ஓடக்கூடிய நாவாய், நாவாய்னா பெரிய கப்பல்னு அர்த்தம். அந்த நாவாய் எங்க ஓடாது? நிலத்துல ஓடுமா? ஓடாது. ஸோ கடல்ல ஓ ஓடுறது கடல்ல தான் ஓடணும், நிலத்துல ஓடுறது நிலத்துல தான் ஓடணும். ரெண்டும் மாறி ஓடுச்சுன்னா அது ஓடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை வச்சு அவர் என்ன நம்மளுக்கு சொல்ல வராரு அப்படின்னா, ஒரு மன்னன் வந்து இடத்தை அறிந்து அவன் வந்து செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு வந்து சொல்றாரு இந்த இடனறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து. அதாவது பிரிதொன்று பிரிதொன்றை வச்சு நம்மளுக்கு வந்து சொல்றாரு பார்த்தீங்களா, அந்த விஷயமே சொல்லக்கூடிய விஷயமே இந்த குறள்ல இருக்காது, அதோட எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான் அந்த குறள்ல இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே அடுத்து படைச்செருக்கு அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு குறள், காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படிங்கிற ஒரு குறள். இது வந்து பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா முயல் வந்து முயலை வந்து அம்புல அடிச்சுட்டு அந்த அம்பை ஏந்தி நிற்கிறத விட யானைக்கு வந்து எய்ம் பண்ணி அதில் வந்து அந்த யானை தப்பிச்சிருது, அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அது வந்து நம்மளுக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வைக்கக்கூடிய டார்கெட்டு முயற்சியானது பெருசாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது இந்த இடத்துல வெறும் எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் சொல்கிறாரு பாருங்க. அதனால இது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னன்னா பிரிதொன்ற சொல்லி நம்மளுக்கு மொழியிறாரு, அதனால இது பேர் பிரிது மொழிதல் அணி அப்படின்னு அர்த்தம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். நட்பு அப்படிங்கிற அதிகாரத்துல நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. இது வந்து என்ன அணி அப்படின்னா இது வந்து உவமை அணி. அதாவது நாள்தோறும் நூல்களை படிக்க படிக்க எப்படி இன்பம், நாள்தோறும் நூல்களை படிக்க படிக்க எப்படி இன்பம் தருதோ அந்த மாதிரி பண்புடையாளர்களுடைய தொடர்பு வந்து பழக பழக நம்மளுக்கு இன்பத்தை தரும் அப்படிங்கிறதான் இந்த குறளுடைய அர்த்தம். இது வந்து இங்க பாருங்க, போலும் அப்படிங்கிற ஒரு உவமை உருபு இருக்கு. அந்த போல் அப்படிங்கிறத சேர்த்து இது பண்றப்போ போலும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து என்ன அணினா உவமை அணி. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்து அற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. அதாவது பண்பிலான் பெற்ற, அதாவது பண்பு இல்லாதவன்ட்ட இருக்கக்கூடிய செல்வம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு சிறந்த பாலை வந்து என்னது அந்த சரியில்லாத பாத்திரத்துல வச்சா எப்படி கெட்டு போகுமோ அந்த மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது பாத்திரம் நல்லா இருக்கணும், பாத்திரம் வந்து ஒழுங்கா விளக்காம அதுல பாலை ஊற்றி காய்ச்சினா எப்படி திரிஞ்சு கெட்டு போகுமோ அந்த மாதிரி தான் பண்பு இல்லாதவன்ட்ட இருக்கக்கூடிய செல்வமும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரு. இது என்ன அணினா உவமை அணி. இங்க அற்று அப்படிங்கிற உவம உருபு இருக்கு, அதனால இது என்ன அணி? உவமை அணி. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து புரையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு குறள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது அகழ்வார் அப்படின்னா யாருன்னா தோண்டுபவர். தோண்டுபவரையும் எப்படி அந்த நிலம் தாங்கி நிக்கிதோ அந்த மாதிரி தங்களை நம்மளை வந்து இகழ்பவர்களையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், பொறுத்துக்கணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. இங்க போல அப்படிங்கிற ஒரு உவம உருபு வந்திருக்கு, அதனால இது உவமை அணி அப்படின்னு சொல்றாரு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சுதான் உவமையா சொல்றாரு, அதனால இது உவமை அணி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். கேள்வி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இது வந்து சொற்பொருள் பின்வரு நிலை அணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சொல் பொருள் பின்வரு நிலை அணினா என்ன அப்படின்னா வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தந்துச்சுன்னா அது சொற்பொருள் பின்வரு நிலை அணி அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த செல்வம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து மீண்டும் மீண்டும் வருது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், செல்வத்திலேயே சிறந்த செல்வம் என்ன? செவிச்செல்வம். அதாவது காது வழியாக கேட்கக்கூடிய ஒரு அறிவு தான் செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, அந்த செல்வம் தான் இருக்கக்கூடிய செல்வத்துல எல்லாமே தலை சிறந்த செல்வம் அப்படின்னு யார் சொல்வா சொல்றாரு அப்படின்னா வள்ளுவர் சொல்றாரு. ஓகே, இப்போ இந்த செல்வம் அப்படிங்கிற வார்த்தை வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருது, அதனால இது வந்து என்ன அப்படின்னா சொற்பொருள் பின்வரு நிலை அணி அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம். தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். அதாவது குணம் நாடி, ஒருத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குணத்தை ஆராய்ஞ்சு, குணத்தையும் ஆராயணும், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தையும் ஆராய்ஞ்சு அதுல எது அவங்கள்ட்ட நிறையா இருக்கோ, மிகை நாடி எது அவங்கள்ட்ட நிறையா இருக்கோ அதை வச்சு நீ அவங்கள என்ன செய்யணும், முடிவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. நாடி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அந்த அந்த ஆராய்ந்து அப்படிங்கிற ஒரே பொருளை வந்து தர்றனால இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்தும் தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற அதிகாரம் தான். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு ஒரு குறள். அதாவது இப்போ ஒருத்தருடைய பெருமையாக இருந்தாலும் சரி, அது சிறுமையாக இருந்தாலும் சரி, அது வந்து என்னது, அவங்க செய்கிற அந்த கருமம், கருமம்னா என்னன்னா வினை, அவங்க செய்கிற செயல் மூலமாக தான் தெரியும். அது வந்து எப்படின்னா உரசி பார்க்குற கல் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒன்றை உருவகப்படுத்தணும், ஒன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுட்டா அது ஏகதேச உருவக அணி. இந்த இடத்துல எதை உருவகப்படுத்தியிருக்காங்க, எதை உருவகப்படுத்தலை அப்படின்னா, அதாவது இப்போ உரசி பார்க்குற கல், அந்த அவங்க வினை இருக்கு இல்லையா, அவங்க செய்கிற செயல் இருக்கு இல்லையா, உரசி பார்க்குற கட்டளை கல் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். எதை உரசி பார்க்குற கல்? தங்கத்தை உரசி பார்க்குற கல். அப்போ இந்த இடத்துல தங்கம் அப்படின்ற அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஸோ அதை உருவகப்படுத்தலை அவர். அதனால இது வந்து என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உரசி பார்க்குற கல்லை உருவகப்படுத்தியிருக்காரு, ஆனால் தங்கத்தை இந்த இடத்துல எந்த இடத்துலையும் அவர் மென்ஷன் பண்ணல, அதனால அவர் உருவகப்படுத்தலை அப்படின்றனால இது ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அணிகள் பற்றி அணி இலக்கணம் sixth to twelfth old book new புக்கில் இருக்கக்கூடிய அணி இலக்கணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அணிகளுக்கும் விளக்கணம் விளக்கம் வந்து போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அவர் பாருங்கள், இன்னும் அணிகள் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, நம்ம அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். வினை தூய்மை. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கழுத்து நீர் பெய்திரியி அற்று அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல், அதாவது தீய வழியில வரக்கூடிய பொருள் வந்து எப்படிப்பட்டது, எப்படி போகும் அப்படின்னா பசுமண் களத்து நீர், அதாவது சுடப்படாத அந்த பானை இருக்குல்ல, அந்த பானையில தண்ணி ஊற்றி வச்சா எப்படி நீர் கசிஞ்சு வெளியில போகுமோ அந்த மாதிரி அந்த தீய வழியில வந்த பொருள் வந்து தானாகவே வெளியில போயிரும் அப்படின்னு வந்து சொல்றாரு இந்த குறள்ல. இங்க வந்து அற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு ஓம உருபு இருக்குது. அதுவும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பசுமண் களத்து நீர் பானை, அதுல ஊற்றி வச்ச தண்ணி, இதெல்லாம் அந்த விஷயம் உலகத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. அதனால இது வந்து என்னது, உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். சான்றாண்மை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இந்த இது என்ன அணி அப்படின்னா ஏகதேச உருவக அணி. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அன்பு, அன்புன்னா நம்மளுக்கு தெரியும், நான் அப்படின்னா நாணுதல், ஒப்புரவு அப்படின்னா உதவி செய்தல், கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், வாய்மை அப்படின்னா உண்மை. இந்த ஐந்தும் என்னது, சால்பு ஊன்றிய தூண், சான்றாமைக்கு தூண்கள் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி ஏகதேச உருவக அணி அப்படின்னா, அதாவது அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இந்த ஐந்தும் என்ன சொல்லிட்டாரு, தூணுன்னு சொல்லிட்டாரு.
எதுக்கு? சான்றாண்மையோட தூண். இப்போ நம்ம ஒரு ரூஃப் போடுறோம் அப்படின்னா இந்த இது அஞ்சு பில்லர் வந்து தேவை. இந்த பில்லர் மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ரூஃப் ரூஃப் என்ன சொல்லுவோம்? பாரம். இந்த பாரத்தை தாங்கக்கூடிய ஐந்து தூண்கள் என்னென்ன அப்படின்னா அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. அப்போ ஐந்து தூண்களை தாங்கக்கூடிய அந்த பாரம், பாரம் தான் அந்த சான்றாண்மை, சால்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த இடத்துல பாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் என்ன செய்யல, மென்ஷன் பண்ணலை. அப்போ ஒன்றை வந்து உருவகப்படுத்திட்டாரு, ஒன்றை உருவகப்படுத்தலை. அப்போ இது வந்து என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம். சான்றாண்மை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இது என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. அதாவது ஊழி பெயரினும் தாம் பெயரார், அதாவது நம்மளுக்கு ஒரு கஷ்ட காலம் வந்தாலுமே என்ன அந்த பண்பு நலன்கள்ல இருந்து மாற மாட்டாங்க. யாரு? சான்றோர்கள். அதாவது கடலுக்கு கரையா இருக்கக்கூடியவங்க. ஆழினா கடல், அந்த கடலுக்கு கரையாக இருக்கக்கூடிய அந்த சான்றோர்கள் எந்த ஒரு கஷ்ட காலத்திலையும் தன்னுடைய பண்பு நலன்களை மாத்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த குறளுடைய அர்த்தம். இது வந்து எப்படி ஏகதேச உருவக அணி அப்படின்னா ஒன்றை உருவகப்படுத்தியிருக்காரு. அதாவது சான்றாண்மை அப்படிங்கிறதுக்கு அந்த கடலுக்கு கரை போன்றவர் அப்படின்றத உருவப்படுது, கடல் மாதிரி அப்படின்றாரு. தாம் பெயர் அந்த பண்பு நலன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு அந்த கரையை வந்து அவர் என்ன செய்யலை அப்படின்னா உருவகப்படுத்தலை. அதனால இது வந்து என்னது? ஏகதேச உருவக அணி. ஓகே, நம்ம அடுத்த குறள் பார்க்கலாம். உழவு அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாறு எல்லாம் பொறுத்து. இது என்ன அணின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஏகதேச உருவக அணி அப்படின்னா உழுவார் யாரு, அதாவது உழவர் இருக்காங்களா, விவசாய தொழில் செய்கிறவங்க, அந்த உழவர் தான் இந்த உலகத்துக்கே அச்சாணி மாதிரி. அதாவது ஒரு வண்டிக்கு அச்சாணி எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி. ஸோ அந்த உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாறு எல்லாம் பொறுத்து. மற்ற தொழில் செய்கிறவங்களாம் அந்த உழுவாரை பின்தொடர்ந்து தான் செல்வாங்க. மொதல் நம்மளுக்கு என்ன முக்கியம்? சாப்பாடு முக்கியம். அந்த தொழிலே இல்லாட்டி மற்ற தொழில்லாம் எப்படி இருக்கும்? இருக்காது. அதான் அவருக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. அந்த வண்டியோட அச்சாணி மாதிரி இந்த உழவர்கள், இந்த இந்த உழவு தொழில் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மற்றதெல்லாம் என்னென்னா மற்ற பார்ட்ஸ்லாம் மற்ற தொழில் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வண்டியோட மற்ற பார்ட்ஸ், அந்த சக்கரம், அந்த இதெல்லாம் என்னென்னா மற்ற தொழில் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த இடத்துல பாருங்க, அந்த உழவு தொழில் செய்கிறவங்களை அந்த அச்சாணின்னு சொல்லிட்டு மற்ற தொழிலில் செய்கிறவங்க வந்து எல்லாம் பொறுத்து, மற்ற இது அந்த வண்டி அப்படிங்கிற வார்த்தையை அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஸோ அதனால் இது வந்து என்னென்னா உருவகப்படுத்தலை. அப்போ இது என்னதுன்னா ஏகதேச உருவக அணி. ஓகே, நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். பாருங்க, கொடுங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. இது என்ன அணி? உவமை அணி. ஓகே, வேலோடு நின்றான் இடுவென்றது போலும், கோலோடு நின்றான் இரவு. கோலோடு அப்படின்னா செங்கோலோடு ஆட்சி, அதாவது செங்கோல் வச்சு ஆட்சி செய்கிற அரசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மக்களுடைய நிலைமையை தெரியாம அதிகமாக வரி விதிக்கிறாங்க இல்லையா, அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாருன்னா வேலோடு நின்றான் இடுவென்றது போலும். அதாவது இரவு நேரத்துல வந்துட்டு அந்த அந்த வேல் கம்பு இதெல்லாம் வச்சு வழிப்பறி கொள்ள செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மா அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு அந்த கொடுங்கோன்மை ஆட்சியை. ஸோ இந்த இடத்துல உவமை அணி. எங்க உவமை அணி? இடுவென்றது போலும் அப்படிங்கிற ஒரு உவமை உருவு வந்திருக்கு. அதனால இது வந்து என்ன அணி? உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து பண்ணெண்ணாம் பாடற்கு இயல்பு இன்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது என்ன அணி அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகே, இது எப்படி எடுத்துக்காட்டு உவமை அணினா, உவமை அணி அப்படின்னா உவம உருபு கண்டிப்பாக இருக்கும். எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னா உவமை உருபு இருக்காது, ஒன்லி அந்த எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான் இருக்கும், எடுத்துக்காட்டு மட்டும்தான் இருக்கும், உவமை உவமேயம் மட்டும்தான் இருக்கும். பண்ணெண்ணாம் பாடற்கு இயல்பென்றேல், அதாவது என்னன்னா பண் அப்படின்னா என்னன்னா இசைன்னு அர்த்தம். இசை அதாவது இசை நல்லா இசையும் பாட்டும் ஒன்றா சேர்ந்து இருந்தால் தான் நம்மளுக்கு காதுக்கு எப்படி நல்லா கேட்குமோ, இனிமையாக இருக்குமோ. அது மட்டும்தான் வந்து என்னது கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது அது இல்லாட்டி எப்படி பாடல் நல்லா இருக்காதோ அந்த மாதிரி கண்ணு அப்படின்னு இருந்தால் அதுக்கு இரக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது அந்த கண்ணோட்ட கண்ணே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் வந்து ஓம உருபு எதுவும் சொல்லலை, அதனால இது வந்து என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். நன்றியில் செல்வம் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று. இங்கே வந்து அற்று அப்படிங்கிற ஒரு ஓம உருபு இருக்குது, அதனால உவமை அணின்னு தெரிஞ்சுக்கலாம். நச்சப்படாதவன் செல்வம் அப்படின்னா என்னன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாதவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு செல்வம் எப்படிப்பட்டது அப்படின்னா நடு ஊருள், அதாவது நடு ஊரில் நச்சு மரம் பழுத்து இருந்தா யாருமே யூஸ் பண்ணாத யூஸ் பண்ண முடியாது இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. ஓகே ஓகே அடுத்து பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இது வந்து சொற்பொருள் பின்வரு நிலை அணி. அதாவது பொருள் இல்லாதவங்களையும் ஒரு பொருட்டாக செய்யும். அதாவது அவங்கள்ட்ட படிப்பறிவு எதுவுமே இருக்காது, ஆனால் அவங்கள்ட்ட பொருள் இருக்கும், அந்த பொருளை வச்சு அவங்க எல்லாத்தையும் மதிப்பாங்க அவங்கள. ஸோ அப்படிப்பட்டது தான் இந்த பொருள் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த பொருள் அப்படிங்கிற வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்து அந்த செல்வத்தை தான் குறிக்குது. அதனால இது வந்து பொருள்ன்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்து அந்த ஒரே பொருளை தான் குறிக்கிறனால இது சொற்பொருள் பின்வரு நிலை அணி. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். பொருள் செயல் வகையிலேயே குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொண்டுண்டாகச் செய்வான் வினை. அதாவது குன்றின் மேல் யானை போர் பார்க்கறது எவ்வளவு சேஃப்டியோ அந்த மாதிரி தன் கையில் உள்ள பொருளை வச்சு நம்ம எந்த ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஸ்டார்ட் பண்ணுறது அந்த மாதிரி சேஃப்டியானது. அதாவது கடன் வாங்கி செய்யாமல் தன் கையில் இருக்கிறதையே வச்சு செய்கிறது வந்து எப்படிப்பட்டதுன்னா குன்றேறி யானை போல் பார்க்குற மாட்டோம், சேஃப்டியானது அப்படின்னு சொல்றாரு. இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. அதாவது இதில் எங்கே உவமை அணி வந்திருக்கு அப்படின்னா அற்றால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்துக்கோங்க. அற்று போல இந்த வார்த்தைகள்லாம் வந்து திருக்குறளில் அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஓம உருபு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. நல்குரவு அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இதுவும் சொற்பொருள் பின்வரு நிலையணி. பாருங்க, இன்மை வறுமையில என்ன வறுமை அப்படின்னா இன்மையின் இன்னாதது யாது எனின், அதாவது வறுமையிலும் வறுமை என்ன அப்படின்னா அந்த வறுமை தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? வள்ளுவர் சொல்றாரு. இன்மை அப்படிங்கிறது என்னன்னா அந்த வறுமைன்ற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வந்து வறுமை அப்படிங்கிற பொருளை தான் குறிக்குது. அதனால இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். கயமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து உவமை அணி. ஓகே, அவர் அண்ணன், அண்ணன்ற ஒரு உவம உருபும் யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. இது அண்ணன்றதும் உவம உருபு தான். ஓகே, அடுத்து இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா மக்கள் மாட்டம்தான் கயவர்களும் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஒப்புமை நான் யார்ட்டையும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதாவது இப்போ பாருங்களேன், இப்போ வந்து திருடர்கள் பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்னா மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து யாருங்க, திரு கயவர்கள் அவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒப்புமை வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இந்த பேண்ட்டு ஷர்ட்டு டிஷர்ட்டு எல்லாம் போட்டு நீட்டாக இருப்பாங்க, பார்த்தா திருடே மட்டுமே தெரியாது. ஆனால் அவங்க வந்து யார், திருடர்கள். அந்த மாதிரி தான். ஓகே, அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். ஓகே, அடுத்து கயமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து தான் தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். அதாவது தேவர்கள், தேவர்களும் கயவர்களும் ஒன்று தான். மேவன செய்தொழுகலான், மேவன செய்தொழுகலான்னா தேவர்கள் வந்து, அதாவது கயவர்கள் வந்து அவங்க இஷ்டப்படி செய்வாங்க, நல்லது எது கெட்டது எதுன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க இஷ்டப்படி செய்வாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, புகழ்ந்து சொல்கிறாரு, தேவரும் கயவர்களும் ஒன்று அப்படின்றப்ப கயவர்களுக்கு ஹாப்பி, நம்மளை வந்து தேவர்களோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு. அப்போ அவங்கள புகழ்றாரு. புகழ்ந்துட்டு என்ன சொல்கிறாரு, கயவர்கள் வந்து என்ன செய்வாங்க, அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சரி எது தப்பு எதுன்னு தெரியாது, அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுவாங்கன்னு சொல்ற சொல்லி அவங்க வந்து இகழ்ந்து சொல்கிறார். அப்போ இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த அணியை வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புகழ்வது போல இகழ்றதும், இகழ்றது மாட்டோம் புகழ்றதும் சொன்னால் அது வஞ்ச புகழ்ச்சி. அடுத்து கயமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து தான் சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. என்ன அணி? உவமை அணி. இங்கே வந்து போல் அப்படிங்கிற ஒரு உவம உருபு இருக்கு. சொல்ல பயன்படுவர் சான்றோர். சான்றோர் வந்து சொன்னோன்னே புரிஞ்சுக்குவாங்க. யாரு? மற்றவங்க கஷ்டத்தை சொன்னோன்னே என்ன செஞ்சுக்குவாங்கன்னா சான்றோர் வந்து புரிஞ்சுக்குவாங்க. கொல்ல பயன்படுவர் கீழ். சில பேர் கரும்பு மாட்டம் புழிஞ்சு அப்படி நெருக்கி பிழிஞ்சாதான் அந்த என்ன செய்வாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. அதை தான் இங்கே வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து போல் அப்படிங்கிற ஒரு உவம உருபு இருக்குது. அதனால் இது வந்து என்னது? உவமை அணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த லெவன்த் டென்த் வரைக்கும் இதில் இருக்குது. Eleventh twelfth plus extra Thirukkural அணிகள்லாம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.